இந்த கொஸ்டினில் 3 ஆண்கள் 4 பெண்கள் 3780 7 நாட்களுக்கு வாங்குறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ வாங்கியிருக்கணும்? ஸோ அதெல்லாம் வகுத்தா எனக்கு 540. ஒரு நாளைக்கு இவங்க 2 பேர் சேர்ந்து 540 வாங்குறாங்க. அதே மாதிரி 11 ஆண்கள் 13 பெண்கள் இந்த அமௌண்ட் வாங்குறாங்க 8 நாளைக்கு. அப்போ ஒரு நாளைக்கு 1880 வாங்கியிருக்கணும். அப்போ நம்ம கொஸ்டின் என்ன? 7 ஆண்கள் 9 பெண்கள் இந்த அமௌண்ட்டை வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்க எத்தனை நாள் வேலை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு ஆண்களை எக்ஸ்ன்னும் பெண்களை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இப்போது இந்த ஆண்களுக்கு பதிலாக எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ 3x 4y equal to ஒரு நாளைக்குள்ள அமௌண்ட் 540. அதே மாதிரி 11x 13y equal to ஒரு நாளைக்குள்ள அமௌண்ட்டு இது எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் சமப்படுத்துவோம். சமப்படுத்தினா வேறு ஒன்றும் கிடையாது. மேலே 11 நாளையும் கீழே 3 நாளையும் நான் பெருக்கிறேன். மேலே 14 பெருக்கிறேன் எனக்கு 33 44. இதை பெருக்கும்போது 5940ன்னு வரும். கீழே 3 பெருக்கினா எனக்கு கீழே 33, இங்கே இதை ரெண்டுத்தையும் பெருக்கும்போது 39, இதை பெருக்குனா 5640ன்னு வரும். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் கழிப்போம். கழிச்சா ஃபஸ்ட் ரெண்டும் கட்டாயிரும். இப்போ இது இதையும் கழிக்கும்போது 5 ஒய்னு வரும். இது இதையும் கழிச்சா 300ன்னு வரும். இப்போ இந்த 5 அந்த சைடு கொண்டு போகிறேன். அப்போ எனக்கு ஒய்யோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிச்சு, 60ன்னு தெரிஞ்சிச்சு. இதை ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் இந்த ஒய்க்கு பதிலாக. அப்போ 3x plus 4 60ன்னு வருமா, சீக்குவல் டு 540ன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ இது ரெண்டையும் பெருக்குனா 240 வரும். இந்த 240 அந்த சைடு கொண்டு போனால் கழிக்கும். கழிச்சா என்ன வரும்? 300ன்னு வரும் இல்லையா? அப்போது இந்த 3ஐயும் இந்த 300ஐயும் அடித்தா 100ன்னு வரும். அப்போ எக்ஸ் வந்து 100 ரூபாயும் ஒய் வந்து 60 ரூபாயும் ஒரு நாளைக்கு வாங்குறாங்க. இப்போது நமக்கு என்ன, அந்த 7 ஆண்கள் 9 பெண்கள் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிப்போம். ஒரு நாளைக்கு 7 ஆண்கள் நம்ம எவ்வளோ தெரியும், ஆண்கள் வந்து 100 ரூபா வாங்குறாங்கன்னு தெரியுமா? ஸோ அதை நான் சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். பெண்கள் வந்து 60 ரூபா வாங்குறாங்க, அதையும் சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். ரெண்டையும் பெருக்கி கூட்டினா எனக்கு அவங்க ஒரு நாளைக்கு வாங்கக்கூடிய அமௌண்ட் கிடைக்கும். ஒரு நாளைக்கு வாங்கக்கூடிய அமௌண்ட் என்ன? 1240. ஸோ இதையும் நான் அடித்தேன்னா எனக்கு 10ன்னு வரும். அப்போ அவங்க 10 நாள் வேலை செஞ்சுருக்காங்க.